மாமியார் கூட ஆள் இல்ல, மாமனார் மட்டும் பேப்பர் படிச்சிட்டு இருக்காரு. இப்ப பேசினாதான் சரி வரும். ஆமா, பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாம்மா.
என்ன பண்றாங்க ஆளக்கானா?
தூங்கிட்டு இருக்காமா.
மாமியார் தூங்க பேச்சா? அப்பதான் மாமனார்ட்ட எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும். ஆமா, நான் செஞ்ச கேசரி எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சுமா, நல்லா பண்ணியிருந்தம்மா கேசரி.
Thanks மாமா. தூங்க போயிட்டாங்க, உங்களுக்கு தூக்கம் வரலையா?
எனக்கு தூக்கம் வரல, சரி அதான் பேப்பர் படிக்கலான்னு உட்காந்துட்டேன்.
ஆ நல்லது மாமா. இப்ப நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது தானே. உலகத்துல எல்லாமே நடக்குது, எல்லாமே நியூஸ் பேப்பர்ல போட்டுறான், பார்த்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ ஆமாம்மா. என்னம்மா வேணும் இப்ப?
மாமா என்ன சொல்றதுன்னா,
எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுமா. அவன் உன்னைய திட்டுறானா இல்ல அடிக்கிறானா, எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் என்னன்னு கேக்குறேன் அவன்கிட்ட.
ஐயோ அதெல்லாம் எதுவும் சொல்லல மாமா. அவரு என்ன சொல்ல போறாரு? பாட்டுக்கு வீட்டுக்கு வராரு, சாப்பிடுறாரு, போறாரு, பத்தி எந்த குறையும் இல்ல மாமா.
அப்புறம் என்ன வேணும் உனக்கு?
என்ன மாமா சாதாரணமா உங்ககிட்ட பேசக்கூடாதா?
அப்படி இல்லையே, நான் எதுன்னு கேட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிருவ.
மாமா நான் வெளிப்படையா எல்லாத்தையுமே சொல்லிடுறேன்.
ஆ சொல்லு.
எப்பதான் சொத்தை பிரிச்சு கொடுப்பீங்க?
ஏன் இப்படி கேக்குற?
அத்தைக்கும் வயசாயிட்டு போகுது, நல்லா இருக்கும் போதே சொத்தையும் சீக்கிரம் பிரிச்சு கொடுத்தாதானே நல்லா இருக்கும். யாருக்கு யாருக்கு என்ன இதுன்னு, யாருக்கு என்ன சொத்துன்னு நீங்க இருக்கும் போதே நல்லபடியா எழுதி கொடுத்தீங்கன்னா யாருக்கும் பிரச்சனை வராதுல்ல.
ஓஹோ, இப்பதான் எனக்கு புரியுது. இதுக்காக தான் என்கிட்ட பேச வந்தியா?
ஆமா மாமா, எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா அதுக்குள்ளார எதுவும் மனஸ்தாபம்லாம் வந்துடாதுல. உங்க பேர மாதிரி ஒரு பையனா இருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்ல. ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணுக்கும் சொத்துல பங்கு இருக்குங்கிறாங்க. அப்ப நீங்க கரெக்டா எல்லாருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்கணும்ல. அதை பத்தி தான் உங்கள்ட்ட பேச வந்திருக்கேன்.
ஓஹோ அப்படியா? ஆனா அதை பத்தி யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நம்ம லாயர் கணேசன் நான் சொல்லி வச்சிருக்கேன்.
சொல்லி வச்சிருக்கேன் சொல்லி வச்சிருக்கேன்னு இதே தான் சொல்றீங்க, ஒன்னும் நடந்த பாடு கிடையாது.
கொஞ்சம் பொறுமையா இருமா. தான் நீ நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் பிரிக்க முடியுமா?
அதே தான் நானும் சொல்றேன். நேரம் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. அப்புறம் இல்லைன்னா எல்லாருக்கும் மனஸ்தாபம் தான், சண்டை தான் வரும். எதுவா இருந்தாலும் பாத்துக்கோங்க. யாருக்கு என்ன கொடுப்பீங்கன்னு.
யாருக்கு என்னது, யாருக்கும் சரிசமமா தான் கொடுக்கணும்.
என்னது சரிசமமா கொடுக்கணுமா? அதே பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நீ என் பையனுக்கு ஒண்ணுமே செஞ்சதில்ல. என்ன மருமக பிள்ளைங்களுக்கு தான் எல்லாமே செஞ்சிருக்கீங்க. பையனுக்கு ஏதாவது காசு எடுத்து வச்சிருக்கீங்களா, இல்ல நகை நட்டு தான் செஞ்சு வச்சிருக்கீங்களா? இதே உங்க சின்ன மருமகளுக்குன்னா அந்த பிள்ளைங்களுக்கு நகை நட்டெல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க. என் கல்யாணத்துக்கு கூட காசெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க. இப்ப நானும் எதிர்பார்க்கணும்ல. உங்க மக பிள்ளைங்களுக்கு கூட நீங்க நகை நட்டு பணம் எல்லாம் சேர்த்து வச்சு கொடுத்துருக்கீங்க. எனக்குன்னு என்ன கொடுத்துருக்கீங்க? வீட்டுக்காரர் உங்களுக்கு மூத்த பையன். அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு தானே நீங்க முத செய்யணும். விட்டுட்டு நீங்க அவங்களுக்குலாம் செஞ்சிருக்கீங்க. நான் பெருசா எடுத்து சொல்லல. இனிமே நீங்க சொத்தை பிரிக்கிறப்ப எங்களுக்குரிய பங்கை கொஞ்சம் கூடுதலா கொடுங்க. சின்ன மருமகளுக்கும் மகளுக்கும் பணமாவும் நகையாவும் நிறைய பண்ணிட்டீங்க.
சரி, அவ்வளவுதானே நீ சொல்றது?
அதுதான் மாமா சொல்ல வந்தேன்.
வேற எதுவும் இருக்கா?
என்னோட கருத்து இதுதான். உங்கள்கிட்ட அப்பயே சொல்லுன்னு நினைச்சேன். அத்தை கூடயே இருக்கிறதுனால என்னால எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க தனியா இருக்கும்போது இந்த விஷயத்த சொல்லுன்னு நினைச்சேன். அப்படியே மனசுல உள்ளதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். சபாஸ் புஷ்பா சபாஸ். நினைச்சேன் என்னடா நீ எல்லாரையும் விழுந்து விழுந்து கவனிக்கிறியே, வீட்டுக்கு வந்த சின்ன பையனையும் கவனிக்கிறியே, என்ன ஏதுன்னு நினைச்சேன். ஆ இப்பதான் தெரியுது, எல்லாம் இந்த பணத்துக்காகவும் பாலா போன சொத்துக்காகவும் தான். என்ன நீங்க தூங்கலையா? இல்ல தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணீங்களா? நான் நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன். பேசுற சத்தம் உள்ளார வரைக்கும் கேட்டுச்சு. சரி அப்படி என்னடா அவங்க மாமனாட்ட பேசுறா தான் நானும் பார்த்தேன். அத்தை நீங்க பார்த்ததெல்லாம் சரி, மாமா கிட்ட என்ன பேசுறேன்னு ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஒட்டுலாம் கேட்கல, பேசுற சத்தம் தான் ரூம் வரைக்கும் கேட்டுச்சே. அப்படியே நான் ஒட்டு கேட்கணும்? அதெல்லாம் உன் பழக்கம். இந்த ஒட்டு கேட்கறதெல்லாம் எனக்கு சுட்டு போட்டாலும் வராது.
லட்சுமி கொஞ்சம் அமைதியாரு.
யாரை பார்த்து அமைதியா இருங்கிறீங்க? பண்றதெல்லாம் அவதான். என்ன காரியம் பண்ணான்னு பாத்தீங்களா நேத்து? ஏ சரி செஞ்சு கொடுத்து இந்தாங்க மாமா சாப்பிடுங்க மாமா. அங்க ஓப்படியார் சுதாக்கு வீட்டுக்கு வேற கட்டி கொடுத்துருக்கா. எல்லாம் எதுக்காக? சொத்து கேட்டு பிரச்சனை பண்ணா கேசரியை கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் சமாதானம் ஆயிருவாங்க. அப்படிதானே இவளோட பிளானு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவங்களையும் தான் பக்கம் இழுத்துட்டு இவ மட்டும் நிறைய சொத்து வாங்கிக்குவாளாம்.
என்ன இது சொத்து சொத்துன்னு எதான் இப்படி பேசிட்டு இருக்க?
இங்க பாருங்க, ஏன் அவ பேசும்போதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? நான் பேசுறது மட்டும் தப்பா இருக்கா உங்களுக்கு?
தப்பு ரைட்டுன்னு சொல்ல வரல லட்சுமி, அந்த பிள்ளை கருத்தை அதை சொல்லுது, கருத்தை நீ சொல்லு என்னதுன்னு. அதை சொல்லாம மருமக கிட்ட கோவப்பட்டினா என்ன ஆகுறது?
நான் என்னங்க சொல்லணும்? பெரியவனுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் என்னை நல்லா கவனிச்சிருக்காளா? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சோறு போட்டிருக்காளா? முடியாதப்ப வந்து பார்த்தாளா? சொல்லுங்க. நம்ம பையனையாவது பேச விட்டாளா? ஒன்னும் இல்லைல. நம்ம இவ்வளவுதானே பண்ணா, நம்ம பையன்கிட்ட பேச விடாம பண்ணது, நம்ம கிட்ட ஒட்ட விடாம பண்ணது எல்லாம் பண்ணிக்கிட்டு இப்ப மட்டும் சொத்து வேணும் அது வேணும் இது வேணும்னா எப்படிங்க?
அது சரி, இப்ப நீ யார் வீட்டுல இருக்க?
இது என் மாமா வீடு.
உன் மாமா வீடு இருந்தாலும் மருமகளுக்கு பங்கு இருக்குல்ல.
அதுக்கு
நம்ம வீட்டுக்கு வந்து ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு. இந்த ஒன்றரை மாசத்துல பெரிய மாமன் எல்லாமே செலவு பண்ணிருக்கான். ஆஸ்பத்திரி செலவு கொண்டு வீட்டுக்கு மருந்து செலவு, எனக்கானது எனக்கானது எல்லாமே பாத்திருக்கால. அப்ப அதுக்கு என்ன சொல்றது?
நல்லா கேளுங்க மாமா. வேணும் பேர வேணும்னு நினைக்கிறாங்க. பாரு எப்படி பேசுறாங்கன்னு. ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல பாயசம் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நினைக்கிற மாதிரி ஆள நான் கிடையாது. ரெண்டு மாவனையும் ஒரே மாதிரி தான் பாக்குறேன், சரியா?
கொஞ்சம் அமைதியா இருமா, நான் அவள்கிட்ட பேசிக்கிறேன்.
இங்க பாருங்க, அவங்கள ஒண்ணு ஏத்திட்டு சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறா, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு அவ சொல்றதுக்கெல்லாம் ஊ ஊன்னு தலையாட்டி இருந்தீங்க, செம்ம கோவம் வருங்க தாத்தா. அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அது தாத்தாவா?
கோவத்துல தாத்தான்னு வரும், விடுங்க.
அப்படியா, சரி. அப்படியா இருந்தாலும் சொத்தை பிரிக்கிறதா, யாருக்கு யாருக்கு என்னன்னு எழுதி கொடுத்தனும், நம்ம இருக்கும் போதே பிரிச்சு கொடுத்தணும் தான் புஷ்பா மருமக சொல்லிட்டு இருக்கு.
ஆஹா, நல்லா புரியுதே. அதான் பிரிச்சு கொடுத்துட்டா அவ்வளவுதான், வீட்டுல இருந்து நம்மள துரத்தி விட்டுருவா. அம்பிட்டு தானே இதாங்க அவளும் எதிர்பார்த்துட்டு இருக்கா. நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. அத்தை நீங்க எப்படி பேசுறீங்க? நானே நினைச்சேன், வள்ளு வள்ளுன்னு கோவத்தை காம்பாலே வந்து சிரிச்ச முகமா இருக்காளேன்ட்டு. நான் இப்பதான் எல்லாம் புரியுது. மெல்ல மெல்ல நான் இல்லாத டைம்ல உங்க மாமனார் கிட்ட அத்தை எழுதி வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணு, நீ சொல்றது மட்டும் நடக்கவே நடக்காது, பாத்துக்கோ. நல்லா பேசுங்க. உங்க மவன் நான் கேக்குறேன், ஏயா உங்க அம்மா இப்பெல்லாம் பேசுறாங்க, நீயே கேளியா அப்படின்ட்டு. வரட்டும், எனக்கு என்ன பயம்? நானும் சொல்றேன் உன் பொண்டாட்டி இப்பெல்லாம் சொல்றாடா அப்படின்ட்டு.
போதும் நிப்பாட்டு லட்சுமி,
என்ன என்கிட்ட நிப்பாட்டுனா என்ன வந்து கத்திட்டு இருக்கா, அவளை ஏதாவது சொல்றீங்களா? நிப்பாட்டு நிப்பாட்டுனா
உன்னே தான் சொல்ல முடியும். அம்மா இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், உள்ளார போமா, மத்த விஷயம்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமா, எதுவா இருந்தாலும் நல்லா இருக்கும் போது எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருங்க. எல்லாருக்கும் தான் சிரமம், அதான் நானும் சொல்ல வரேன். ஐடியா நல்லா தெரியுது எனக்கு, எதுவும் சொல்ல வேணாம், போ முத உள்ளார. யாருன்னு வழியே வந்து பேசிட்டு இருக்கிறது. தாத்தா பாத்தீங்களா அவ எப்படி சிலிப்பிட்டு போறான்னு? மனசுல அவ்வளவு வஞ்சகம், கோவம், வெறி எல்லாம் இருக்கு. ஆனா வெளியே நல்ல மாதிரி நடிக்கிறா. நினைச்சேன் என்னடா மருமக மாறிட்டாளேன்னு. ஆனா இப்பதான் புரியுது, எல்லாம் சொத்துக்காகவும் எல்லாம் நாடகம் நடிக்கிறான்ட்டு.
போதும் நிறுத்து லட்சுமி, எத்தனை வாட்டி தான் சொல்லிட்டு இருப்ப?
ஆமாங்க, இத்தனை வாட்டி வேணா சொல்லுவேன். சரியான பணத்தாசு பிடிச்ச பேய் காட்டேரி.
மருமகளை பார்த்து அப்படி சொல்லாத, வேண்டாம்.
என்ன
என்னன்னா என்ன லட்சுமி, வீட்டுக்கு வந்த மருமவ இப்ப இப்பெல்லாம் பேசலாமா?
இப்பெல்லாம் பேசலாமா? நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு பொருட்டாவே மதிக்கல. நம்ம ரெண்டு பேர்த்தையும் நல்லா பாத்துட்டாளா அவ?
இது இருக்கட்டும் விடு.
ஐயா சுதா மருமகள் இருக்கா, எவ்வளவு பாங்க நம்மள பாத்துக்கிறா.
பிரிச்சு பேசாம தான் உன்கிட்ட சொல்றேன். மரும உயர்வாவும் ஒரு முறை தாழ்ந்தாவும் பேசவே கூடாது. அவன் முன்னாடி பேசவே கூடாது.
உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
வேண்டாம் லட்சுமி, கூட விட்டுடு இந்த பிரச்சனைய. லாயர் கணேசன்ட்ட பேசுறேன். சொத்து பிரச்சனைக்கு சீக்கிரம் முடிவு கட்டுறேன்.
முடிவு கட்டுறேன்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு மட்டும் நிறைய எழுதி கொடுத்தீங்க. நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. அவளை இந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டவ, அவளை வீட்டுக்குள்ளாரே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவ உயர்வா நினைக்கிறீங்க பாருங்க. சொத்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு துரத்துனாலும் துரத்தி விட்டுருவா. சீக்கிரம் அதான் நடக்க போகுது. ஆமா, அதுக்குதான் இப்பெல்லாம் பிளான் பண்றா அவ.
லட்சுமி பாத்துக்கலாம்.
எது சொன்னாலும் இப்ப புரியாதுங்க உங்களுக்கு, போக போக தான் புரியும். ஆமா, சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்களே, எப்படி வேணா போங்க.
லட்சுமி இரு.
இதை பேசுறாதீங்க தாத்தா, போங்க.
உனக்கு வந்துருச்சா இவளுக்கு? இவளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எப்ப பாப்பா மாமியார் கிழவிக்கு என்ன கொழுப்பு. சொத்தை பத்தி எல்லாம் டீட்டெயிலா சொல்லும் போது மாமனார் எல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாரு. இந்த மாமியார் கிழவி எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. எல்லாம் என் கால் தூசிக்கு சமம். இதெல்லாம் எப்படி பேசிட்டு இருக்கு பாரு. அந்த மனுஷனை சொல்லணும். அந்த மனுஷன் தான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார்ல, ஆமாப்பா பாவம் இருக்கட்டும் அப்படின்ட்டு. இன்னும் பாவப்பட்டு சரி ரெண்டும் இங்க இருக்கட்டுமே நினைச்சது தப்பா போச்சு. என் மாமனார் கூட ஒத்துக்கலாம், ஆனா அந்த மாமியார் கிழவி அந்த மா பேசுது, அந்த புஷ்பா கிட்டே கதை அளக்குது என்னென்னமோ. இரு இரு நான் பாக்குறேன். அதான் சொத்தை பிரிச்சா நானும் பக்கத்துலயே தானே இருப்பேன். எழுதுறாங்க என்ன பண்ணாங்க நானும் பாத்துட்டு தானே இருப்பேன். எல்லாம் வடிச்சு கொட்டி எல்லாம் பார்த்தது வேஸ்ட் போல இருக்கு. கை வலிக்க கேசரி செஞ்சது எல்லாம் சுத்த வேஸ்ட். அந்த சுதா வீட்டுக்கு சிவன் பாக்ஸ்ல வேற கட்டி கொடுத்தேன், கேசரி கொடுத்தேன். அந்த டிஃபன் பாக்ஸும் போச்சா? பாத்திரத்துக்கு பாத்திரமும் போச்சு. மாமியார் கிளவிட திட்டு வாங்கியாச்சு, எல்லாம் போச்சு. மாமனார் தனியா இருக்கும்போது எப்படியாவது பேசி முடிக்கலான்னு பார்த்தா அந்த கிழவி எல்லாத்தையும் கெடுத்துருச்சு.
ஆமாச்சு புஷ்பா, ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க? இப்படி கோவமா இருக்க?
சும்மா நிறுத்துப்பா.
ஏமா நான் என்னம்மா பண்ணேன்? பாடு சவனேன்னு தூங்கிட்டு இருந்தேன். இதானேமா இப்ப கத்தி எழுப்பிட்ட.
போய் நான் செம்ம கோவத்துல இருக்கேன். கிட்ட பேசினா நான் வல்லு வல்லுன்னு தான் உழுவேன். பேசாம கம்முன்னு இருப்பா.
சரிம்மா, கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன?
நேத்துக்கு கேசரி செஞ்சில, கேசரி இருக்காமா?
ஆமா, இப்ப எதுக்கு அதெல்லாம் கேக்குற?
நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது கேசரியோட வாசனை கேசரியோட வாசனை நாக்கிலையும் மூக்கிலையும் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. சரி இன்னொரு வாட்டி சாப்பிடலாம்னு தோணுச்சு, அதுக்காக தான் இருக்கான்னு கேட்கறேன்.
இருக்கு.
அப்படியா? தட்டுல கேசரி ஃபுல்லா வச்சு மேல முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு ஸ்பூனை வச்சு எடுத்துட்டு வாமா. அப்பா எல்லாத்தையும் சாப்பிட்டுறேன், இன்னும் கூட மிச்சம் வைக்க மாட்டேன், எல்லாத்தையும் கால் பண்ணிடுறேன்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க மாதிரி தெரியுது.
பா அத சொல்லல, பார்த்தா நான் காமெடியா தெரியுதா உனக்கு? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சோறு சோறுன்னு இருக்கியே.
என்னன்னே தெரியலம்மா, அடிக்கடி பசிக்குது. போய் முதல் டாக்டர்கிட்ட காமிக்கணும். மாப்பிள்ளை தான் கூட்டிட்டு போன்னு இருக்கேன்.
ம், உங்க மாப்பிள்ளைய கூட்டிட்டு போறியாக்கம். சாம இருப்பா நீ மொத. ஏன்னா கேசரி தானே வேணும், இது எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, போய் டக்குன்னு எடுத்துட்டு வாமா.
இது எடுத்துட்டு வர மாட்டேனா? ஏப்பா இப்படி அவசரப்படுற?
மாமா அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. முத இவளை கூட்டிட்டு தான் ஆஸ்பத்திரி போனோம். அடிக்கடி கோவப்படுறா, பசிக்குது சாப்பாடு கொடுனா கூட கோவப்பட்டு பேசுறா. மாப்பிள்ளை கிட்ட சொல்லி மொத இவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்லணும்.
எப்படிமா அவகிட்ட அதெல்லாம் சொல்றது? இந்த மனுஷன் பாட்டுக்கு இப்பெல்லாம் பேசிட்டு போறாரு. சம்மந்தம் சரி வராது, வேண்டாம், இப்படி சொந்த வீடுல சொத்து பத்தனையில எதுவுமே இல்ல, கல்யாணம் ஒத்து வராது, வேணாங்கிறாரு. எப்படிமா அவகிட்ட சொல்லுவேன்? பாத்துக்கலாம் விடுடா, அப்பா வரட்டும், நான் பொறுமையா எல்லாம் எடுத்து சொல்லிக்கிறேன். நிறுத்துமா, எல்லாம் எடுத்து சொல்லிக்கிறியா? என் பொண்ணு சுவாதி வருந்தா எல்லாமே முடிவு பண்ணிட்டா. பேச என்னமா இருக்கு? மனுஷனு புரியாம பேசிட்டு போறாரு. ஏன் அந்த அம்மாட்ட சொன்னேன் வீட்டுக்கு போமா நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த அம்மா யாருக்குமா நஷ்டம் சொல்லு பாப்பா. விடுமா பாத்துக்கலாம். எம்மா பாத்துக்கலாம்னா என்னம்மா பண்றது? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு. பக்கம் பேசுறதா இல்ல வீட்டுக்கார பக்கம் பேசுறதா பக்கம் நிக்கிறது எனக்கும் தெரிய மாட்டேங்குதுமா. முன்னாடி பொண்ணு ஆசைப்பட்டா சரி கட்டி வச்சிடலாங்கிறாரு. அந்த அம்மா பேசுறதை கேட்டுட்டு எதுவும் வேண்டாம் பொண்ணுகிட்ட சொல்லி வைங்கிறாரு. என்னம்மா பண்றது? இப்ப சுவாதியும் ஜோதியும் காலேஜ் விட்டு வர டைம் எப்படிமா எடுத்து சொல்லுவேன்? நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா. நீயே பேசிக்கோ, என் பொண்ணுகிட்ட பேசுற தைரியம் எனக்கு இல்ல. ஏமாச்சி இப்படி வெறிக்க வெறிக்க பாக்குற? அப்படிலாம் எதுவும் இல்லையே. எங்கம்மா சுவாதியை காணா? அக்கா வந்துட்டு இருக்கா. சரி சரி வரட்டும் வரட்டும். ஸ்கூலுக்கு பையெல்லாம் எடுத்துட்டு போல. என்னது பையா? பையெல்லாம் யாரும் எடுத்துட்டு போறது இல்ல, நோட் புக் ஒண்ணு போதும். நாங்களாம் அந்த காலத்துல மஞ்சள் பையில புக் வச்சு எடுத்துட்டு போவோம். ஆனா நீங்க ஒரே ஒரு நோட்டு தான் எடுத்துட்டு போறீங்க. அம்மாச்சி அதெல்லாம் உங்க காலம். ஸ்கூல் படிக்கும் போது மஞ்சள் பையில எல்லா புக்கும் எடுத்துட்டு போவீங்க. நாங்க காலேஜ் படிக்கிறோம், எங்களுக்கு ஒரே நோட் புக் மட்டும் போதும். நீ எப்பமா வந்த? ஜோதி கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே பேசிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன். ஆ சரிதா. எங்க அம்மாவை காணா? எங்க போயிட்டாங்க மாச்சி? ஆ சமையல் கட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கா. இப்ப என்ன பண்றாங்க? அம்மா அம்மா சமையல் கட்டுல எங்களுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கூப்பிடுறது கூட அம்மாக்கு காதுல விழலையா? இல்ல அம்மா என்னாச்சு மாச்சி அம்மாக்கு? அம்மாக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கா. அப்புறம் ஏன் ஒரு மாதிரியா பேசுற நீ? ஏன் என்னாச்சு? எது பிரச்சனையா? அப்பா எது சொன்னாரா? என்னாச்சு மாச்சி, நீங்க பேசுறது சரியில்லையே. ஜோதி சொன்ன மாதிரி அப்பா எதுவும் வீட்டுல சண்டை போட்டாரா? அப்பெல்லாம் எதுவும் இல்லையேம்மா. பொய் சொல்லாத மாச்சி. அம்மா இவ்வளவு வாட்டி கூப்பிட்டு வரவே இல்லை. என்ன ஆச்சுன்னு உண்மையை சொல்லு. அப்பெல்லாம் எதுவும் இல்லம்மா. நீ சொல்ல போறியா இல்லையா? நான் அம்மாட்டே போய் கேட்டுக்கிறேன் இரு. அதெல்லாம் கேட்க வேணாம், நானே சொல்றேன். என்னாச்சு? வருண் அம்மா வந்திருந்தாங்க. என்னது, வருண் அம்மா வீட்டுக்கு வந்தாங்களா? ஆ ஆமா. என்ன சொன்னாங்க? வந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன மாச்சி சொல்ற? அப்பாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. சரி, அப்பா என்ன சொன்னாரு? என்ன சொன்னாங்க நீ கேட்கலையே. எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. என்ன சொல்ற நீ? அதாவது அவங்களுக்கு சொந்த வீடு இல்ல, சொத்து பத்தனை எல்லாம் எதுவுமே இல்லைன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா? ஆமா ஆமா. அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு? அப்பா இந்த கல்யாணமே வேணாங்கிறான். என்ன மாச்சி சொல்ற? நான் சொல்றது உண்மைதான் தா. உண்மையாவா சொல்ற? ஆமா ஆமா. உங்க அம்மாட்ட கேளு என்னன்னு, எல்லாத்தையும் சொல்லுவா. அப்பா எப்படி இப்படிலாம் பேசலாம்? பேசிக்கலாம் விடுதா, ஏன் அழுதுட்டு இருக்க? எப்படி அழுகாம இருக்க முடியும்? அப்பா கரெக்டா பேசினாரா? சொல்லு மாச்சி. அம்மா எங்க? அம்மாட்ட பேசிக்கிறேன். அக்கா ஏன் மாச்சி இப்படிலாம் பண்ற? நான் என்ன பண்றேன்? வந்தது வராதமா இப்படிதான் அக்கா கிட்ட பேசுவியா? அம்மா தான் சொல்ல சொன்னா. உங்க அம்மாட்ட நீயே போய் கேட்டுக்கோ. ஆமா போ. எப்படி அழுதுட்டு போது பாரு.